சவூதி அரேபியா வரி செலுத்துவோருக்கான மகிழ்ச்சியான செய்தி. சவுதி அரேபியாவின் ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் ஜக்கா ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை அபராதம் இரத்து மற்றும் அபராதம் விலக்கு முயற்சியை டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நீட்டித்துள்ளது. இது சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் வரி செலுத்துபவர்கள் பயனடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதல் நிலை நிறுவனங்களில் கோவிட் தொற்றுநோய் காரணமாக ஏற்பட்ட பொருளாதார தாக்கத்தை குறைப்பதில் அதிக கவனம் செலுத்துகிறது. முன்முயற்சியில் சேர்க்கப்பட்டுள்ள வரிகள் மதிப்பு கூட்டு வரி, வித்ஹோல்டிங் வரி, கலால் வரி, வருமான வரி, ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனை வரி ஆர்இடி. முதன்மை முயற்சியில் பங்கேற்க வரி செலுத்துபவர்கள் பதிவு செய்ய வேண்டும். ஜக்காக்கு சமர்ப்பிக்கப்படாத வருமானத்தை சமர்ப்பிக்க வேண்டும். முதன்மை வரிக் கடனை செலுத்த வேண்டும் மற்றும் தவணைகளை செலுத்தும் திட்டங்களை கோர வேண்டும். தற்போதைய முதன்மை முயற்சியின் போது விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் மற்றும் ஜக்கா அங்கீகரிக்கப்பட்ட தவணை திட்டத்தின்படி தவணைகள் செலுத்தப்பட வேண்டும். அதிகாரம் வரி செலுத்துவோர் முன்முயற்சியின் நீட்டிப்பை பயன்படுத்துமாறு வலியுறுத்தியது மற்றும் ஒருங்கிணைந்த கால் சென்டர் எண் பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று மூலம் சந்தேகங்களை தெரிவிக்கலாம் என்று கூறியது.